ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பத்தாம் நாள். அருமையான ஒரு தினம். ஜிடி நாயுடு பிறந்த தினம். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஞ்ஞானி. உலக வானவியல் தினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா ஜிடி நாயுடு அவர்கள், அவரை மறக்கவே முடியாது. நீங்கள் வந்து இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற பல பொருள் பிளேடு அவர் கண்டுபிடிச்சது. நீங்கள் வந்து அவர் அன்னைக்கே வந்து ஹைப்ரிட்டில் ஒரு ஒரு செடியில் வந்து ஆயிரம் வெண்டைக்காய் எப்படி காய்க்கிறது, இந்த செடியில் ஒட்டு மாம்பழம் எப்படி காய்ப்பது, இதெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாமல் இந்தியா பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியிருந்த காலத்தில், அறிவியல்னா என்னன்னே தெரியாத காலத்தில், இன்றைக்கி பஸ் டிக்கெட்டு கிழிக்கிறது அவர் அன்னைக்கே பஸ் டிக்கெட்டு கிழிச்சிட்டார். சாதாரணப்பட்ட மனிதன் அல்ல, இயற்கை நமக்காக கொடுத்த அருள் கொடை அவர். கோயம்புத்தூர் போகிறவங்க ஜிடி நாயுடு அவர்கள் கண்டுபிடித்த பொருட்களுக்கெல்லாம் ஒரு தனியாக ஒரு மியூசியம் இருக்கிறது, அவினாசி சாலையிலேயே இருக்கிறது. ஒரு முறையாவது உங்கள் குழந்தையை அழைத்து சென்று காட்டுங்க. நீங்கள் வந்து எவ்வளோ விஷயங்களை கொண்டே காட்டுறீங்க. கோயம்புத்தூர் போகிறவங்க தயவு செஞ்சு போய் பாட்டுவாங்க. நீங்கள் கவுண்டமணி கூட சொல்லுவார், இவர் பெரிய ஜிடி நாயுடு அப்படிம்பார். உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு மனிதனை பெற்றதற்கு இந்தியா தவம் இருக்க வேண்டும், தமிழ்நாடு தவம் செய்திருக்க வேண்டும். கொண்டாடுறா சாமி மேலை நாட்டிலலாம் அவன் நாட்டில் பிறந்தவனை கொண்டாடுறான், நம்ம தான் மதிக்கவே மாட்டேங்கிறோம். தயவு செய்து ஜிடி நாயுடுக்காக இரண்டு நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையில் செலவு செய்யுங்க. காலைல எந்திரிச்சு அவரை நினச்சி ஒரு ரெண்டு நிமிஷம் வணங்குங்க. அவருடைய கண்டுபிடிப்புகள், இந்த மாதிரி கண்டுபிடிப்புகள்லாம் இல்லைன்னு வச்சுங்க, இந்த மாதிரி கேமரா வச்சு ரிஷபானந்தருங்க பேசி அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் பார்த்து எங்க போனே எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எல்லாமே இன்று அறிவியல் பூர்வமாக மாறிவிட்டது. அதனால் எதிர்கால இந்தியா எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கட்டமைத்தவர் ஜிடி நாயுடு. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க, இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இந்த உலகம் எப்படி இருக்கும், அந்த உலகத்துக்கு உங்கள் குழந்தை எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க. ஜிடி நாயுடுவை பற்றி புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் குழந்தைங்க நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். நல்ல புத்தகத்தை போல் ஒரு நண்பன் வேறு யாருமே கிடையாது. அதனால் நல்லவர்களை தெரிந்து கொள்ளுங்கள், நல்லவர்களோடு பழகுங்கள். இந்த உலகம் நல்லா இருக்கணும்னு நினச்சவனை சிந்திச்சு பாருங்கள், வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். பாருங்கள், திதியோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பஞ்சாங்கம் காலை ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் திரையோதசி, அதன் பின்பு சதுர்தசி திதி, வளர்பிறை சதுர்தசி திதி. காலை ஆறு எட்டு வரைக்கும் மகம் நட்சத்திரம், அதன் பின்பு பூரம், பூரம் நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் மிருகசீரிசம். இரவு ஏழு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் சூலம் நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதன் பின்பு கண்டம் நாமயோகம், யோகாதிபதி நட்சத்திரம் அனுஷம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் ரோகிணி, அவயோகி சந்திரன். காலை ஒன்பது பன்னெண்டு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு இரவு பத்து பதினாலு வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். ஜிடி நாயுடை பற்றி நம்ம நித்ரா நாட்காட்டியில் இந்தியாவின் எடிசன்னு போட்டிருக்குது. ஆனால் எடிசனே இருந்திருந்தால் ஜிடி நாயுடு எனக்கு குருன்னு சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு பெரிய மூளை அந்த மூளை. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் இரண்டு ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி.
எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், ஒரு மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய மூன்று ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு மூன்று ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பன்னிரெண்டு ராசி மண்டலங்களுக்கும் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।